வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. கடன் கொடுத்த பணம் திரும்பி வர எளிய பரிகார முறையை இன்றைக்கி பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். நவதுர்கா யந்திர மையத்தின் எளிய தாந்திரீக பரிகாரங்கள். இன்றைக்கி கடன் கொடுத்துட்டு அது திரும்பி வராமல் தவிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு உண்டான எளிய தாந்திரீக பரிகார முறை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை நல்ல அதீத நம்பிக்கையுடன் இதை நீங்கள் பண்ணணும். இது எண்ணங்கள் சம்மந்தப்பட்டது, அதனால் நல்ல அதீத நம்பிக்கையுடன் பண்ணுங்கள். இதுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய பிஞ்சு கடுக்கா, பிஞ்சு கடுக்காயின்னு கேளுங்க. அது ஒரு பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாவே போதும். அந்த பிஞ்சு கடுக்காயை இரவு படுக்கை அறையில் நீங்கள் படுத்துக்கிட்டு உங்கள் வாயில் ஒரே ஒரு கடுக்காயை வாயில் போட்டுக்குங்க. வாயில் போட்டுட்டு உங்களுக்கு யார் பணம் தரணுமோ அவங்களுடைய கண்ணை நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு அவங்களுடைய கண்ணை நீங்கள் பாருங்கள். பார்த்துக்கிட்டே நீங்கள் சொல்லணும், என்னுடைய பணத்தை சீக்கிரம் கொண்டு வந்து கொடுத்துரு, என்னுடைய பணத்தை சீக்கிரம் கொண்டு வந்து கொடுத்துருன்னு திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்படி சொல்லும் பொழுது உருவாகிற உமிழ்நீரை முழுங்கிக்கிட்டே இருங்க. சரிங்களா? இதை முழுங்கிட்டே இருங்க. இதை மனசுக்குள்ளே சொல்லுங்கள். மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இது பண்ணுங்கள். இதை சொல்லி முடிச்சுட்டு அந்த உமிழ்நீரை முழுங்கிருங்க. ஒரு பத்து நிமிஷம் இதே மாதிரி சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு அந்த கடுக்காயை மென்று சாப்பிட்ருங்க. உடலுக்கு நல்லது தான், அதனால எந்த தீங்கும் வராது. இதை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது பணம் வாங்கிட்டு கொடுக்க முடியாத நிலையில் இருந்தாலும் சரி, இல்லை பணம் வாங்கிட்டு உங்களை ஏமாத்துறாங்கன்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இவங்கள்ட்ட சீக்கிரமாக பணம் வந்துடும். இது எண்ணங்கள் சம்மந்தப்பட்டது. உங்கள் எண்ணம் அவங்கள தாக்கும். அந்த தாக்கும் பொழுது உங்களுடைய பணம் தன்னால் வந்து சேரும். அவங்களுக்கு இந்த பணத்தை கொடுத்துடணுங்கிற எண்ணம் தோணும். இதனால் பணம் வந்து சேர்ந்துடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.